வணக்கம். எஸ்பி வந்திதா அவர்களுக்காக குரல் கொடுத்த எம்பி கனிமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னடா காணோமே நினச்சிட்டு இருந்தோம். கரெக்டாக வந்திதா ஐபிஎஸ்க்கு ஒன்று அப்படிங்கும்போது அவங்களோட எக்ஸ் தளத்தில் வந்து அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இவ்வளவு நாளும் எவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா மருத்துவர்லேருந்து தஞ்சாவூரில் ஒரத்த நாட்டில் பார்த்தீங்கன்னா காதலனே காதலியை கூட்டிகிட்டு போய் 6-7 பசங்களோட கூட்டு பாலியல் வல்லுறவு. அதுக்கப்புறமும் இன்னும் சமீபத்தில் பார்த்தா இந்த 3-4 நாட்களுக்குள்ளேயே அவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள் சிறுமிகளுக்கு எதிராக, காதலுங்கிற பேரில் பாலியல் வன்கொடுமை, நடு ரோட்டில் ஒரு பெண்மணி நடந்து போயிட்டு இருக்காங்க, ஒரு ஆள் வந்து பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க, சத்தம் போடவும் ஓடி போயிடுறான். இந்த மாதிரி அன்னன்னைக்கு அவ்வளோ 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 அசிங்கங்கள் நாட்டில் நடைபெற்றுட்டு இருக்கு. ஆனால் அம்மையார் கனிமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா சரியா வந்திதா அவர்களுக்கு மட்டும் குரல் கொடுத்துருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கண்டனம், இவங்களுடைய ஆற்றாமை, இவர்களுடைய வீரம், இவங்களுடைய சப்போர்ட்டுங்கிற அந்த உதவி எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பெரிய லெவல்ல தான் அவங்க கொடுப்பாங்க. சாமானியர்களுக்கு ஒண்ணுன்னா இவங்க வந்து நிற்பாங்களான்னா அது கிடையாது. ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா அதுலேயும் எல்லா பதவியில இருக்க எல்லாருக்கும் குரல் கொடுப்பாங்கன்னா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இவர்கள் குறிப்பறிந்து செயல்படுகிற அதிகாரிகள், இவர்கள் மன எண்ணத்தை ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இவங்களுடைய எதிராளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரிகள், இப்படி இவர்களுடைய ஒரு செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி ஒரு செலக்டிவ் ஹெல்பிங் டெண்டன்சில தான் இவங்க இருப்பாங்க. இவங்க குரல் கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒண்ணு இவங்க கட்சிக்காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா இவங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுற பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு ஒண்ணுன்னா தான் இவங்க பெருசா இதுல வந்து நிற்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஐபிஎஸ்ஸ ராஜேஷ் தாஸ்ங்கிறவர் வந்து பாலியல் தொந்தரவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவருக்கு ஜெயில் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னும் அவர் ஜெயிலுக்கும் போகல, ஒன்றும் இல்லை, அவர் வெளியில அழகா உலாத்திட்டு தான் இருக்காரு. இது இப்பெல்லாம் அது அவங்களுக்கு வந்து அந்த ஐபிஎஸ் அவங்களுக்கு ஒரு பெண்ணாவே தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவங்களால இவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப ஏன் வந்திதா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, விரல் பிடித்து விரல் கோர்த்து நிற்கிறேன்னு சொல்றாங்கன்னா, அவருடைய கணவன் ஐபிஎஸ் வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை போட்டு புரட்டி எடுக்கிறதுனால அவங்களுக்கு அதான் குறிப்பறிந்து செயல்படுகிறதுனால அவங்களுக்கு வந்து உள்ளம் துடிக்கும், கொதிக்கும், குரல் கொடுப்பாங்க. ஏன்னா சாமானியர்களுக்கு அவங்க எந்த உதவியும் செய்ய மாட்டாங்கிறதுக்கு எனக்கிட்டேயே ஒரு சாட்சி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் குழந்தைகள் நல குழுமத்துல பணியாற்றிட்டு இருக்கும்போது என்னுடன் இணைந்து பணியாற்றியவர் வந்து அரசு வேலையில இருந்துகிட்டே, ஆக்சுவலா அரசு வேலையில இருக்கிறவங்க யாரும் இதுக்கு வேலைக்கு வரக்கூடாது, ஏன்னா அது ரெட்டை சம்பள மோசடியில வரும். அதனால அதை மறைச்சு இங்க குழந்தைகள் நல குழுவுல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம குற்றவாளிகளுக்கு ஆதரவா செயல்பட்டுட்டு இருந்தாரு. இந்த ஆதாரங்களெல்லாம் நான் திரட்டி அவர் ஏற்கனவே அரசு வேலையில இருக்காருங்கிறதையும் RTI போட்டு எடுத்து நான் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி அதை அம்பலப்படுத்திட்டேங்கிற கோபத்துல அந்த என்னுடன் பணியாற்றிய அந்த ஆண் நபர் என்னை அவ்வளவு கொச்சையா பேசினாரு. அவ்வளவு ஆபாசமா என்னை நடத்த கெட்டவங்கிற அந்த அந்த கெட்ட வார்த்தையை பேசி என்னை அடிக்கிறதுக்கு உன்னை தொலைச்சிருவேன் கொன்றுவேன் பாருன்னு அடிக்க கையை ஓங்கிட்டு வந்த வீடியோ ஆதாரங்கள் வரைக்கும் என்கிட்ட இருக்கு. நான் காவல்துறைக்கும் இதை புகாரா அனுப்புனேன். ஒரே நாள்ல பதிவு பண்ணி எனக்கே தெரியாம ஒரே நாள்ல க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது எப்படி வழக்கு CSR போட்டுட்டு ஒரே நாள்ல விசாரிக்காம க்ளோஸ் பண்ணாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சின்ன சொப்பனம் தான். அதுக்கும் எவ்வளவு முயற்சி எடுத்து பார்த்தேன். ஆனா இது அதிகம் பேசுற இடத்துல வந்து எந்த நியாயங்களும் எடுபடாது. அம்மையார் கனிமொழி அவர்களோட தொடர்பு எண் கிடைச்சி நான் அவங்க வந்து திமுக ஆட்சிக்கு வந்த புதிது, இவங்களாவது நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு பெண்ணா இருந்து இவர்கள் மகளிர் அணி தலைவியாகவும் இருக்கிறதுனாலையும் ஒரு MP பொறுப்புல இருக்கிறதுனால தன்னுடைய அண்ணன் தானே முதல்வர், தன்னுடைய உறவு தானே, இவங்க பெண்ணுக்காக குரல் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு இவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல என்னுடைய அந்த நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ என்ன ஆபாசமா பேசுறாங்க, எவ்வளோ ஒரு பெண்ணா இருந்து நான் அவஸ்தைப்படுறேன் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஒரு லெட்டர் மாதிரி தகவல் தெரிவித்தேன். போதாத குறைக்கு எவிடன்சஸும் அனுப்புனேன். எல்லாமே இருந்தும் அதை எதுக்குமே அவங்க செவி சாய்க்கலை. ஏன்னா நாம வந்திதான் அவங்கள மாதிரி பெரிய IPSஓ இல்லை இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பெரிய ஆட்களோ நம்ம கிடையாது. அதனால நமக்கு என்ன நேர்ந்தாலும் அவங்க அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. சாமானியர்களுக்கு ஒண்ணுன்னா இந்த அரசு கண்டிப்பா, அதுவும் இந்த திராவிட மாடல் அரசு சுத்தம் கண்டுக்கவே கண்டுக்க மாட்டாங்கங்கிறதுக்கு இது. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா வலைத்தளத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பெண் பிள்ளைகள் வந்து நல்ல, அதாவது எந்த ஒரு கொடுமையான விமர்சனம் கூட வைக்காம ஒரு அரசியல் நகர்வை அழகா ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு கேட்டா கூட அதுக்கு கீழே வர்ற அந்த திராவிட ஹைனாக்கள் கடிச்சு கொதறி வைக்கிறத பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் அம்மா வயித்துல பிறந்தாங்களா, இல்ல இவங்களுக்கு பெண்ணுதான் மனைவியா இருக்காளா, இல்ல இவங்களுக்கு பெண் குழந்தை இருந்தா இவங்க அந்த பெண் குழந்தையை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க பாப்பாங்கன்னு கூட தெரியல. நீங்கள் ஒரு பெண்ணை அசிங்கமாக துகிலிருந்து பேசுவதெல்லாம் உங்க பெண்ணுக்கும் பொருந்தும், உங்கள் மனைவிக்கு பொருந்தும், உங்க அம்மாவுக்கு பொருந்தும். அதை வந்து கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு உங்களுடைய பதிவுகளை போடுங்க. நீங்க எந்த ஆபாச பதிவுகளை போடுறீங்களோ அந்த ஆபாசங்கள் உங்க கண்ணு முன்னாடி உங்க வீட்டுல நடந்துரும். ஏன்னா நான் வந்து இறை நம்பிக்கை, இறைவன் ஒருத்தரை நாங்க நம்புறோம், அந்த இறைவன் அப்படிதான் அருள் பாலிப்பார். அதனால கொஞ்சம் சரியா உங்களுடைய கோபதாபங்களை காட்டுறது கூட, கேட்கிற கேள்விகளை கூட அழகா நாகரிகமா கேட்டீங்கன்னா நீங்க மனுஷங்க. இல்லைன்னா அது திராவிட ஹைனாக்கள் சைக்கோக்கள் கும்பல்ல தான் நீங்க எல்லாரும் சேருவீங்க. இதெல்லாம் கனிமொழி அம்மையாருக்கு தெரியலையா? இந்த எக்ஸ் தளத்தை திறந்தாலே எல்லாருக்கும், ஊர்ல உள்ள எல்லாருக்கும் தெரியுது இந்த திராவிட கும்பல் எப்படி கடிச்சு கொதறி வைக்கிறதுன்னு. ஆனா கனிமொழி அம்மையாருக்கு ஐபிஎஸ் வந்திதாவுக்கு ஒண்ணுன்னாதான் அவங்க கரம் கோர்ப்பாங்க, கை கோர்ப்பாங்க, அப்படி மனம் ஒத்து ஒரு ஆதரவு தோள் நீட்டுவாங்க. மற்றபடி யாருக்கு என்ன நடந்தாலும் மீதி எல்லாரும் அவர்களுக்கு ஓட்டளிக்கும் வெறும் ஜந்துக்கள், ஜடங்கள் தானே தவிர அவர்கள் பேசாம நீங்க எல்லா மக்களை எல்லாம் ஏதாவது பண்ணி ஓச்சு விட்டுட்டு நீங்க உங்களுக்கு தேவையான அதிகாரிகள், உங்க குடும்பங்கள், உங்க மந்திரி சபைகளை வச்சு ஒரு 500 பேர் மட்டும் ஆண்டுட்டு போங்களேன். ஏன் எங்களை வச்சு பகடக்காயாக்கி எங்க உயிரை எடுத்து எங்களுக்கு முதல்வரா இருக்கும்ட்டு, எங்களுக்கு எம்பியா இருக்கும், எங்களுக்கு எம்எல்ஏவா இருக்கும், நாங்கள் வந்து ஜெகத் ரட்சகன், ஜெகத்தையே காப்பாத்த வந்த ரட்சகர்கள்னெல்லாம் போய் ஒரு மாதிரி அதை என்ன செய்யறது, பாசாங்கு காட்டிட்டு இருக்கீங்க. ஜெகத் ரட்சகன், ஜெகத்தை காப்பாற்ற வந்தோம்னா ஞாபகம் வருது. ஒரு எம்பி வீட்டுல, அதாவது 1980ல தான் இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடி அவரோட பின்புலம்னு பாத்தீங்கன்னா வெறும் அதாவது ஒரு ரயில்வே ஊழியர் தான் இவர். இந்த ரயில்வே ஊழியருக்கு என்ன சம்பளம் இருந்திருக்கும் என்னன்னு பாத்துக்கோங்க. இப்போ இவருக்கு இந்த திருடர்களுக்கெல்லாம் அதிகம் சம்பாதிக்கணும்னா அரசியல்னு தேர்வு செய்திருவாங்க போல, அப்படி பாக்குறாங்க. அரசியல் இங்க சாக்கடையாயிட்டே போயிட்டு இருக்கு. ஆஹா, நாமளும் அரசியல்ல போனாதான் நிறைய தேத்தலாம் அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. இந்த வேலையை விட்டுட்டு எங்க வராரு? அதிமுக கட்சியில தன்னை இணைச்சிக்கிடுறாரு. அதிமுக கட்சியில நின்று ஜெயிக்கிறாரு. அதுக்கு பிறகு அதிமுக எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு ரெண்டா உடையும் போது இன்னொரு அணியில சேர்ந்துக்கிறாரு. அங்க தோல்வி வர்றாரு. திருப்பி என்ன செய்யறாரு, வீரவன்னியர் பேரவைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு நடத்துறாரு. அதுக்கப்புறமா அதை அப்படியே திமுகவில கொண்டு போய் ஐக்கியமாகி அங்க இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சி அவருக்கு தொடங்குது. நீங்க ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏக்கோ ஒரு சட்டசபை உறுப்பினருக்கு ஒரு 50,000 தான் எனக்கு தெரிஞ்சு இருந்திருக்கணும். இப்போ ஒரு லட்சத்து வரைக்கும் இருக்குது. இந்த 50,000 சம்பளத்துல, இந்த 1 லட்சம் சம்பளத்துல எப்படி 98, அதாவது 908 குரோர் வந்து எப்படி இவங்களால அபராதம் மட்டுமே செலுத்தக்கூடிய அளவுக்கு சொத்துக்கள் சேர்க்க முடியும்? கிட்டத்தட்ட 40 நிறுவனங்கள், அதை வாசிக்க முடியல, மூச்சு வாங்குது அந்த அளவுக்கு நிறுவனங்கள். இவங்க ஏன் இதே காலகட்டத்துல, இவரோட காலகட்டத்துல 50,000 சம்பளம் வாங்கினவங்க உலகத்துல யாருமே இல்லையா? அதுவும் இல்லாம இவங்க வந்து 80ல ஆரம்பிச்ச சட்டமன்ற உறுப்பினர் இப்போ வரைக்கும் கிடையாது. இடையில அதிமுக ஆட்சி வந்திருக்கும், இடையில இவங்க தோத்து போயிருப்பாங்க, எம்எல்ஏ ஆகாம இருந்திருப்பாங்க, ஏதோ ஒண்ணு. கிட்டத்தட்ட 30-40 வருஷ வாழ்க்கையில ஒரு பாதி தான் இவங்க எம்எல்ஏவா இருந்திருப்பாங்க. இதுல இவங்க 50,000 சம்பளத்துல இருந்து 1 லட்சம் சம்பளம் வாங்குறாங்கன்னா, இந்த சம்பளத்துல அதே காலகட்டத்துல எத்தனையோ பிசினஸ், அதாவது வியாபாரம் பண்றவங்க இதை விட நிறைய சம்பாதிச்சிருக்காங்க. எத்தனையோ அரசு அதிகாரிகள் பெரிய லெவல்ல இருக்கிறவங்க எல்லாம் இதே சம்பளத்துல இருந்திருப்பாங்க, இன்னை வரைக்கும் இருந்திருக்காங்க. அவங்களாலலாம் இப்படி 40 நிறுவனங்கள் நடத்த முடியலையே, உங்களுக்கு மட்டும் எப்படி நடத்த முடியுது? இது ஒரு திமுகவுல ஒரே ஒரு எம்பியோட சொத்து மதிப்பு தான் அந்த 40 நிறுவனங்கள். இன்னும் இருக்குது. இனி அதிமுகல ஒரு பெரிய கும்பல் அங்க இருக்குது. இப்படி எல்லாரோடையும் அப்படியே நீங்க தூக்கி தூக்கி ஒவ்வொருத்தரோட நாணயத்தை நிறுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஊழல் பெருச்சாளிகளிலும் பெருச்சாளிகள். இந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எப்பவும் போட்டி எதுல தெரியுமா? யார் அதிகம் கொள்ளையடிப்பது, யார் அதிகம் பினாமி சொத்து சேர்ப்பது, யார் ஆட்சிக்கு வந்து யார் அதிக நிறுவனங்களை நடத்துவது, நீயா நானா போட்டி எல்லாம் நிறுவனங்கள் பினாமி சொத்துக்கள் சேர்க்கிறது தான். இவங்கெல்லாம் போகும்போது என்னத்தை கையில கொண்டு போக போறாங்க அப்படின்ட்டு நினைச்சு பார்க்கும்போதே இந்த மக்களோட வயித்தெரிச்சல், சாபங்கள், இதெல்லாம் தலைமுறைகளுக்கு சேர்த்து வச்சுட்டு போறோமே அப்படிங்கிற ஒரு அறிவு கூட இல்லாம எப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அபராத தொகையெல்லாம் சும்மா ஒரு மூளைக்கு தான். அது கரெக்டா நடவடிக்கை எடுத்தா அபராத தொகையே இதை விட ஜாஸ்தியா போகும். சொத்துக்கள் வந்து முடக்க ஆரம்பிச்சாங்கன்னா 40 நிறுவனத்தையும் முடக்க வேண்டியது வரும். ஆனாலும் இருந்தாலும் அந்த பாசக திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் இவ்வளவு தூரம் தான் வேலை செய்யும், இதுக்கு மேல அது வேலை செய்யாது. அவங்க டீலிங் அப்படிதான். எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வி எழலாம், ஜெகத் ரட்சகன் எதுக்குடா பிணவரையில கொண்டு போய் அவ்வளோ பை பையா வச்சாரு அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அது ஒரு வந்து புது மாதிரியான ஒரு மருத்துவ சிகிச்சை தான். அதாவது பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும்னு ஒரு சொல்லாடல் இருக்கு இல்லையா. இவருக்கு வந்து உயிர் நேயம் மிக்கவர் வேறயா, இவருடைய மருத்துவ மனையில வந்து சேர்ந்து உயிர் போறவங்களை எப்படியாவது காப்பாத்திரணும், என்னடா செய்யலாம்னு யோசிக்கும் போது அவருக்கு இந்த பழமொழி ஞாபகத்துக்கு வந்திருக்கு, பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கணும். அதனாலதான் அவர் பிணவரையில கொஞ்சம் பண மூட்டையில அடுக்கி அவர் என்ன பண்ணுவாருன்னா, மருத்துவர்கள் மூலமாவோ இல்ல அவர் ஆள் வச்சிருப்பாரு, வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா பிணமாயி அந்த மார்ச்சுவரியில வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் அந்த பணக்கட்டை கொண்டு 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 வந்து காட்டி அது மேல போட்டு அப்படி பார்த்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரு. இந்த பணத்தை பார்த்தோன்னா அந்த பணம் வாயை திறந்துராதா, உயிர் வந்துராதா அப்படிங்கிற ஒரு தீராத வேட்கையில அவரு கண்டுபிடிச்ச ஒரு புதிய மருத்துவ சிகிச்சைக்காக தான் அதை வச்சிருந்தாரு. அதான் அமலாக்கத்துறை கொஞ்சம் தப்பா மிஸ்டேக் பண்ணி அவர் ஒளிச்சு வச்சிருக்காரு, இது வந்து சட்டத்திற்கு புறம்பாக பதுக்கி வச்சதுன்ட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவரோட மெடிக்கல் மிராக்கிள் பத்தி நீங்க அதிசயிக்காம நீங்க அவரை பத்தி பேசுறது தப்புன்னு நான் நினைக்கிறேன்.